தனுஷ் இயக்கிய IdliKadai படம் ரிலீசுக்கு முன்னாடியே இத்தனை கோடியா? வாங்கியது யாருன்னு பாருங்க. தமிழ் திரையுலகில் தனுஷ் என்பது வெறும் ஒரு நடிகர் மட்டுமல்ல, ஒரு முழுமையான கலைஞர் என்ற இடத்தை பிடித்துள்ளார். ராயன் மற்றும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ஆகிய திரைப்படங்களை இயக்கிய அவர் தற்போது இயக்கி நடிக்கும் புதிய படம் IdliKadai. இந்த படம் ஆரம்பத்திலிருந்தே ரசிகர்களின் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனுஷுக்கு ஜோடியாக நித்யா மேனன் நடித்திருப்பதோடு அருண் விஜய், ராஜ்கிரண், பிரகாஷ் ராஜ் உள்ளிட்ட பல முக்கிய நட்சத்திரங்களும் இதில் இணைந்துள்ளனர். இதுபோன்ற நட்சத்திர அணியை கொண்ட ஒரு படம் பெரும் வரவேற்பை பெறும் என்பது நிச்சயம். IdliKadai திரைப்படம் மதுரை, சென்னை மற்றும் வெளிநாடுகளில் படமாக்கப்பட்டது. படத்தின் ஷூட்டிங் பணிகள் சமீபத்தில் முழுமையாக முடிந்துவிட்டன. தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையே ஏப்ரல் 10ஆம் தேதி இப்படம் வெளியிடப்படும் என ஆரம்பத்தில் திட்டமிடப்பட்டிருந்தாலும் அதே நாளில் அஜித் நடிப்பில் குட் பேட் அக்லி படம் வெளியாவதால் மோதலை தவிர்க்கும் வகையில் IdliKadai ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கப்பட்டது. மேலும் மே மாதத்தில் ரஜினியின் கூலி படம் மற்றும் ஜூன் மாதத்தில் தனுஷின் மற்றொரு படம் குபேரா வெளியாக உள்ளதால் தற்போது IdliKadai படத்தின் வெளியீட்டு தேதியை படக்குழு சீராய்வு செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் இப்படத்தின் OTT உரிமையை உலக பிரபலமான OTT தளம் நெட்ஃபிளிக்ஸ் ஒரு கணிசமான தொகைக்கு 45 கோடி ரூபாய்க்கு கைப்பற்றியுள்ளது. இது சமீபத்தில் வெளியாகிய எந்த தமிழ் திரைப்படத்திற்கும் கிடைக்காத அளவிலான விலை என குறிப்பிடப்படுகிறது. இன்றைய OTT சந்தையில் கூட பெரிய நட்சத்திரங்களின் படங்களுக்கே சரிவான விலையே கிடைக்காத நிலையில் IdliKadai படம் மிகச்சிறந்த விற்பனையை கண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் சேட்டலைட் உரிமைகள் மற்றும் ஆடியோ உரிமைகளும் பல கோடியில் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இதனால் ரிலீஸுக்கு முன்பே இந்த திரைப்படம் ஒரு டேபிள் ப்ராஃபிட் சம்பாதித்துள்ளது. குறிப்பாக OTT சந்தையில் நிலவும் வீழ்ச்சியை தாண்டி இவ்வளவு உயர் விலைக்கு படம் விற்கப்பட்டிருப்பது தனுஷின் மார்க்கெட் வலிமையை நிரூபிக்கிறது. முந்தைய காலங்களில் தனுஷ் இயக்கிய ராயன் படத்தையும் அமேசான் நிறுவனம் 50 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருந்தது. தற்போது IdliKadai படத்தின் டிஜிட்டல் உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் 45 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருப்பது தனுஷின் படங்களுக்கு இருக்கும் வரவேற்பையும் அவருடைய இயக்க ஸ்டைல் மீதான நம்பிக்கையையும் மீண்டும் ஒரு முறை உறுதி செய்கிறது. திரையரங்குகளில் வெளியாகும் தேதியை அறிவிக்காமலேயே இப்படம் அதிக லாபத்தை ஈட்டியுள்ளது. தனுஷ் இயக்கிய IdliKadai திரைப்படம் சர்வதேச அளவில் வியாபார வெற்றியை குவித்து தமிழ் சினிமாவின் பெருமையை உயர்த்தி வருகிறது. ரசிகர்களுக்கு ஏற்பான ஒரு உணர்வு படைப்பு, காட்சிகளின் பரபரப்பு மற்றும் சரியான நடிப்பு எல்லாவற்றையும் இணைத்து கொண்டு இத்திரைப்படம் திரையரங்கில் வெளியாகும் நாள் ரசிகர்களுக்கு கூடுதல் கொண்டாட்டமாகும் என்பது உறுதி.